ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்திலே முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில், சங்கீதம் முப்பத்தி ஐந்து பனிரெண்டு, நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள். இதான் உலகம், இதான் மாம்சமான மனுஷன், இதுதான் நாசில் சுவாசமுள்ள மனிதன், மனுஷி. இப்படிப்பட்டவர்களை தான் நம்பக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். அப்ப நீ செய்த நன்மைக்கு பதிலாக அவர்கள் தீமை செய்கிறார்கள், உன் ஆத்துமாவை என் அன்பு தேவ பிள்ளையே திக்கற்று போக பார்க்கிறார்கள். உன்னுடைய ஆத்துமா இலை ஒரு இளைப்பாறுதல் இல்லாதபடிக்கு திக்கற்ற நிலைமையில அனாதையாக்க பார்க்கிறார்கள். இப்ப இப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? என்ன செய்வது? ஆண்டவர் சொல்லிட்டாரு, நன்மை செய்து தீமையை அனுபவின்னு சொல்லி. உண்மையாகவே யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அது நடந்தது. கர்த்தர் அந்த தீமைகளை எல்லாவற்றையும் நன்மையாகவே மாற செய்தார். விட்டுடணும், விட்டுடணும், விட்டுடணும். சரி, தீமை செய்துட்டாங்களா, விடுங்க. நம்ம நன்மை செய்தோம், அவங்க எல்லாம் தீமை செஞ்சிட்டாங்க, அதுக்காக நம்ம என்ன செய்யறது? ஒன்னே ஒன்று செய்யணும், அவங்கள நினைக்காம இருக்கணும். அவர்களை நினைக்காமல் இருக்கணும். அவர்களை குறித்து பேசாமல் இருக்கணும். அவர்களுடைய நினைவு நமக்கு இருக்க வேண்டாம். யோசேப்பு எதனா நினைச்சிட்டு இருந்தானா? அப்பா அம்மா குறிச்சோ இல்லை அண்ணன் தம்பிங்களை குறிச்சோ நினைக்கவே இல்லை. அவன் மட்டும் இருந்துட்டான். பழிகளுக்கு ஆளானான், சிறையிருப்பில் இருந்தான், பானபத்திரனுடைய உதவி கூட நாடினான், அவ்வளோதான். அந்நியனை கூட நாடிடலாம். ஆனால் நீ நன்மை செய்திய அவனை என்னைக்கும் நாடவே நாடாது, நாடவே கூடாது. ஏன்னா அவன் தீமை செய்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. ஹல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? அவனுக்காக ஜெபிக்காதன்னு கூட சொல்லுகிறது. ஏன்னா ஜெபித்தினா அந்த ஜெபம் கேட்கப்படாது.
அப்படிப்பட்டவர்களுக்கு நீ ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் கேட்கவே படாது. ஏன்னா அடுத்த வசனம் அதை சொல்லுது, அவர்கள் வியாதி வியாதியா இருந்தபோது ரட்டு என் உடுப்பா இருந்தது, நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன், என் ஜெபமும் என் மடியிலே திரும்பி வந்தது. அவர்களுக்காக நீ ஜெபிக்க வேண்டாம், அவர்களை குறித்து நினைக்கவும் வேண்டாம். ஆனால் ஒன்று நடக்கும், தீமை செய்தார்களே அவர்களுக்கு வியாதி உண்டாகும். அவர்கள் வியாதியா இருந்தபோது என்று சொல்லப்படுகிறது. நல்லா இருப்பாங்க நினைக்காத. உன் நன்மையை வாங்கிக்கிட்டு, உன்னுடைய உழைப்பை வாங்கிக்கிட்டு, உன் பணத்தை வாங்கிக்கிட்டு, உன் சொத்தை வாங்கிக்கிட்டு, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு, பணத்தை வாங்கி இல்லைன்னு சொல்லிட்டு வாழறானே, வாழ்கிறார்களே, அவர்களுக்கு வியாதி வந்து சேரும். வியாதி வந்து சேரும். வியாதியை உடனே சுகமாக்கக்கூடிய வல்லமை ஏசப்பாவுக்கு மாத்திரம்தான் உண்டு. அப்ப அவரே நீ ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கொடுக்காம உன் ஜெபம் மடியில வந்து விழுது. அப்ப அவரும் கைவிட்டுட்டார் அவனை, அவனும் அவரும் அவனை கைவிட்டுட்டார். அவன் வியாதி படுக்கையில தான் கிடக்கணும். எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அவன் வியாதியிலே தான் சாகணும். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, மனசு கேட்காதுதான். ச்சே, எவ்வளோ தீமை செய்திருந்தாலும் அது ஒரு ஆத்மாவாச்சே, அதுக்காக ஜெபிக்கணும்னு நினைப்ப. நீ ஜெபிக்கலாம், நீ ஜெபிக்கலாம். நாலு பேர் கூட சொல்லுவாங்க, எவ்வளோ தீமை செஞ்சான், கூட இருந்தே குழி பறிச்சான், ஏமாத்திட்டு போனான், அவனுக்காக இன்னும் ஜெபிச்சுட்டு இருக்கிறேயா, இன்னும் ஜெபிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். திருந்தாத ஜென்மன்னு கூட நம்மளை சொல்லலாம், உன்னை சொல்லலாம். மற்றவர்களுக்காக நீ ஜெபிக்கும் போது, தீமை செய்தவர்களுக்காக ஜெபிக்கும் போது என்ன எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆனால் அப்படிப்பட்ட ஜெபம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். மீண்டும் ரிட்டர்ன் நம்முடைய மடியில வந்து விழுந்துடும். ஸோ அவங்கள நினைக்கவும் வேண்டாம், அவங்களுக்காக ஜெபிக்கவும் வேண்டாம். ஆனால் நீ நன்மை செய்த தீமை அனுபவிச்சுட்டு இருக்கிற, அவங்க தீமை செய்துட்டாங்க. இந்த நாள் முதல், இந்த காலம் முதல், இந்த இந்த செகண்ட்ல இருந்து அத்தனை தீமைகளையும் கர்த்தர் உனக்கு நன்மைகளாய் கர்த்தர் கொண்டு வந்து இரட்டிப்பான நன்மைகளால் உன்னை நிரப்ப இயேசுவாலை கூடும். ஆகையால் தீமை செய்தவர்களை குறித்து என்ன பண்ண வேண்டாம், நாம் எரிச்சல் அடைய வேண்டாம், பொறாமை அடைய வேண்டாம். விட்டுவிட்டு அமைதியாக இருப்போம். தேவன் நடந்து வருகிற அந்த காலத்தின்படியே நமக்கு நன்மையை கொண்டு வருவார். அவர்களுக்காக ஜெபிக்காத. நான் சொல்லலை, ஏசாப்பா சொல்றாரு, அவர்களுக்காக ஜெபிக்காத, அவர்களுக்காக பரிந்து பேசாத.
அது அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், சபையாக இருக்கட்டும், சபையார்களாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், உனக்கு ஒருவன் தீமை செய்த அப்படி என்று சொல்லி உன் மனசார வேதனைப்பட்டுட்டுனா அவனுக்காக ஜெபிக்காத. ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்க மாட்டார். அவன் கையிலிருந்து என்னைக்கு கணக்கை சரி பார்க்கிறாரோ அன்னைக்கு தான் என் அன்பு தேவ பிள்ளையே அவனுடைய சரீரத்தில் வியாதியை கர்த்தர் கொண்டு வருவார். அந்த நாள் முதற்கொண்டு உனக்கு நன்மைகள் வந்து சேரும். ஹல்லேலூயா. நான் சொல்லலை, ஏசப்பா சொல்றார். ஆமென். ஜெபிப்போமா? மகா இரக்கம கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நன்மையை செய்கிறோம், அவர்களோ எங்களுக்கு தீமை செய்து எங்கள் ஆத்துமாவை திக்கற்று போக பண்ணுகிறார்கள் அப்பா. அப்படிப்பட்டவர்களுக்காக நாங்கள் வேண்டுவது இல்லை என்று சொல்லி இன்றைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு செய்த எல்லா தீமைகளையும் எங்களுக்கு நன்மையாய் வர பண்ணுங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளை செய்து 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 தீமையை அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா, ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, மூணு முறை இல்லை, நாலு முறை இல்லப்பா, பல முறை ஏமாத்தி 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 ஆண்டவரே தீமைகளே ஆண்டவரே நாங்கள் நன்மைகளே செய்தால் அவர்கள் எங்களுக்கு தீமையே செய்திருக்கிறார்கள் அப்பா. அவர்களை குறித்து நாங்கள் இனி நினைக்க போவதில்லை, அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறதில்லை. ஆண்டவரே அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அந்த தீமைகளை எல்லாவற்றையும் நன்மையாய் கொண்டு வருவீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையில நன்மைகளை கொண்டு வருவீராக. எல்லா சத்துருடைய போராட்டங்களிலிருந்து விடுதலை தாங்க தகப்பனே. நேற்று இரவு ஆண்டவரே கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்தை கர்த்தர் நடத்தி பார்த்த அத்தனை பிள்ளைகளுடைய லைவிலே வந்த ஆண்டவரே பிள்ளைகளுக்காக சபைக்குள்ளாக வந்த தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து மாவட்டங்களிலிருந்து வந்த பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து விடுதலையாக்கி ஜீவனுள்ள சாட்சியாக கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே பேசினவுடைய வார்த்தையின்படியாக நாங்கள் ஆண்டவரை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு நன்மையை தாரும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் வருகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே அந்த விண்ணப்பங்களை கேட்டு பதில் தார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.